نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا حبيبنا وسندنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليشربن الناس من أمة الخمر يسمونها بغير اسمها، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவற்றை அப்படிக்கப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபிஈன்களின் மீதும் தபஅ தாபிஈன்களின் மீதும் நாதாக்களின் மீதும் ஷஹதாக்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருப்பவர்கள் மீதும் இனி வருகை தர இருப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் மேலான கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் உடல் சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து நீண்ட நாள் வாழ்ந்து நல்லமல் செய்யும் நற்பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் எந்நிலையிலும் யாரிடமும் கையேந்தாத அளவிற்கு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி வைப்பானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இக்தரபதி ஸாஆ, மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான்.
உலகத்தின் முடிவு நாள் ஒன்று இருக்கின்றது, அந்த முடிவு நாள் நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பேசினான். மறுமை நாளை நாம் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கின்றோம். அஸாஅத்து ஆத்தியத்துன் லா ரைப ஃபீஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமை நாள் என்பது வந்தே தீரும், லா ரைப ஃபீஹா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொன்னார்கள். மறுமை நாள் அது எப்படி இருக்கும் என்பதையும், மறுமை நாளுக்கு நெருக்கமான காலத்தில் என்னென்ன நடக்க இருக்கிறது என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்தியாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். காரணம், அதை கொண்டு நாம் அல்லாஹ்வை பயந்து மறுமையினுடைய சிந்தனையோடு அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக வேண்டி சொன்ன அடையாளங்கள் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் இப்படி இரண்டு விரல்களை காண்பித்து, புஇஸ்து வ அன வஸ்ஸாஅத்து, நானும் மறுமை நாளும் இப்படி அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்னும் நெருக்கமாக இருக்கின்றது, எனக்கு மறுமை எனக்கும் மறுமை நாளுக்கும் இவ்வளவு இடைதான் இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். பெருமானார் வந்தது ஒரு மிகப்பெரிய அடையாளம், மறுமை உலகம் அழியப் போகிறது என்பது. இதற்கு முன்னால் வந்த நபிமார்கள் யாருமே மறுமையை பற்றி பேசவில்லை, உலக அழிவு நாளை பற்றி பேசவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் இந்த உலகம் அழிய போகிறது, இந்த உலகத்திற்கு பின்னால் ஒரு நாள் இருக்கின்றது என்பதை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். எப்பொழுது மறுமை நாள் வரும்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு ஒரு மனிதர் வருகின்றார். சஹாபாக்கள் எல்லாம் அந்த மனிதரை பார்க்கின்றார்கள். அவர் அந்த உள்ளூர் வாசியும் இல்ல, சஹாபாக்களுக்கு தெரிஞ்ச ஆளும் இல்ல, உள்ள உள்ள உள்ளூர் வாசியும் இல்ல. அவர் வெளியிருந்து வர்றாருன்னா வெளியிருந்து வரக்கூடிய அந்த களைப்போ, அந்த பயா பிரயாணத்தினுடைய சஃபருடைய அசர அசராத்துக்களோ எந்த அடையாளமும் இல்ல. அவர் பார்க்க ஃப்ரெஷ்ஷா இருக்காரு. அப்படியே வந்தாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையில் அமர்ந்து கொண்டு, நாயகத்தின் நெருக்கமாய் அமர்ந்து கொண்டு சில கேள்விகளை அவர் கேட்டார். அவர் கடைசியாக கேட்டது, கியாமத்து நாள் எப்ப வரும், கியாமத்து நாள் எப்ப வரும் என்று கேட்டார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கேள்வி கேட்பவரே இது அதிகம் அறிந்தவர் என்று சொன்னார்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த மனிதர் கேட்கின்றார், அப்படின்னா கியாமத்துடைய அடையாளங்கள், கியாமத்து நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய அடையாளங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த மனிதர் கேட்டார். வந்தவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தி சொல்லுறாங்க, மறுமை நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய அடையாளங்கள், மறுமை நாளுக்கு முன்னால் என்னென்ன நடக்க இருக்கிறது என்பதை சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்து நடந்து முடிந்து விட்டன, இனி நடக்க இருக்கின்றன. இது எல்லாம் உலக நாள் அழிவிற்குண்டான அடையாளங்கள் என்று, பெரிய அடையாளங்கள் என்றும் சிறிய அடையாளங்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயத்தை சொன்னார்கள். அதில் நாம் சில விஷயங்களை இந்த ஜும்மாவில் எடுத்து நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ்வினுடைய பயத்தையும் நம் கல்வியில் ஏற்றிக்கொள்வதற்காக சில விஷயங்களை நான் சொல்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்து நாளுடைய நெருக்கத்துல என்னென்ன நடக்கும் என்பதை சொல்லும் பொழுது நாட்கள் சுருக்கப்பட்டுவிடும், காலங்கள் சுருக்கப்பட்டு விடும் என்று சொன்னார்கள். கியாமத்துடைய நாட்களில் நாட்கள் நெருக்கமாகிவிட்டோம் நெருக்கமாகிவிடும் என்று சொன்னார்கள். இப்பொழுதுதான் நவம்பர் மாசம் வந்த மாதிரி இருக்கு, நவம்பரே முடிய போது. நேற்று தான் ஜும்மா தொழ வந்த மாதிரி இருக்கு, ஜும்மா முடிஞ்சு அடுத்த ஜும்மா வந்துட்டோம், இந்த நவம்பர் மாசம் முடிய இருக்கிறது. இப்பொழுதுதான் ரமலானில் தராவி தொழுத மாதிரி இருக்கின்றது, அடுத்து ரமலானுக்கு நாம் தயாராகக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டன. காலங்களில் இருக்கக்கூடிய பரக்கத்துக்கள் எடுக்கப்பட்டு விட்டன. இப்படி பரக்கத்துக்கள், காலத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்துக்கள் எடுக்கப்பட்டால் அது மறுமையிற்குண்டான அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நீங்கள் அது மறுமைக்குண்டான அடையாளம். இருபத்தி நாலு மணி நேரம் தான் நாள்தோறும் செல்கின்றன, ஆனால் அது எப்படி செல்கிறது என்பது தெரியவில்லை. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அமானிதங்கள் வீணடிக்கப்படும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாடம் சொல்லி தர்றாங்க, அமானிதங்கள் ஒரு இடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கப்படும், அந்த பொறுப்புகள் வீணடிக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, எப்படி யா ரசூலுல்லாஹ் அமானிதங்கள் வீணடிக்கப்படும் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஒருவரிடத்தில் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கப்படும், பொறுப்பை ஒப்படைக்கப்படும். அவர் அந்த பொறுப்புக்கு தகுதி இல்லாதவராக இருப்பார், அதை அவர் அந்த பொறுப்பை நிறைவேற்றாதவராக இருப்பார். அதை செய்வதற்கு தகுதி இல்லாதவர்களிடத்தெல்லாம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும், அவர் அந்த பொறுப்பை நிறைவேற்ற மாட்டார் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் அது கியாமத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொன்னார்கள். ஃபந்ததிரு சாஆ, நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள், கியாமத்து நாள் நெருங்கி விட்டது என்று சொன்னார்கள். பார்த்து கொண்டிருக்கின்றோமா அல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று தகுதி இல்லாதவரிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கப்படுகின்றன, தகுதி இல்லாதவர்களிடத்தில் அமானிதத்தை ஒப்படைக்கப்படுகின்றன. அதை அவர்கள் வீணடிக்கின்றார்கள். செய்வார்கள் என்று இல்லாமல் அதற்கு தகுதியே இல்லாதவரிடத்தில் அமானிதங்கள் ஒப்படைக்கப்படுகின்றன. இப்படி ஒரு நாள் வந்தால், இப்படி ஒரு நாளை நீங்கள் பார்த்தால் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள், எதிர்பார்த்து கொண்டிருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிசாஉன் நிசாஉன் காசியாத்துன், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். சில பெண்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மறுமை நாளில் இப்படிப்பட்ட பெண்கள் வெளியாவார்கள், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். ஆரிலாத்துன், அவர்கள் ஆடை அணிந்தும், ஆரியாத்துன், அவர்கள் ஆடை அணிந்தும் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனாலும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்று இருக்கக்கூடிய பெண்களினுடைய ஆடை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு அந்த அடையாளங்கள் உங்கள் கண் முன்னால் வரும். அந்த அடையாளங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்று பெண்களுடைய ஆடை பார்க்கணும், இல்லை அபாவை பார்க்கணும், அபாவையை அபாவை பார்க்கணும், புர்காவை பார்க்கணும். இன்னைக்கு பெண்கள் அணியக்கூடிய புர்கா எப்படி இருக்கு? அந்த உருவங்கள், அந்த சக்கல்கள் அப்படியே தெரிகிற மாதிரி, அந்த உள்ள இருக்கக்கூடிய தோற்றங்கள் தெரிகிற மாதிரி ஆடை அணிகின்றார்கள் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்படிப்பட்ட பெண்கள் வெளியாவார்கள், இப்படிப்பட்ட பெண்கள் வெளியாவார்கள், இப்படிப்பட்ட பெண்கள் வெளியானார்கள் என்றால் அது மறுமைக்கு உண்டான அடையாளம் என்றார்கள். அது மறுமைக்குண்டான அடையாளம் என்றார்கள். அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெண்கள் எல்லோரையும் பாதுகாக்கட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த பெண்கள் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள், சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது, சொர்க்கத்தின் வாடையை சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவர்கள் அனுபவிக்க முடியாது என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பெண்களையும் பாதுகாக்கட்டும். அப்படிப்பட்ட பெண்கள் உருவாவார்கள் என்று சொன்னார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியது, நடந்து கொண்டிருக்கக்கூடியது, மறுமை நாளுக்கு நெருக்கமாய் நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த காலம் மறுமை நெருங்கி விட்டால் மக்கள் எப்படி சலாம் சொல்வார்கள் என்று தெரியுமா? தெரிந்தவர்களுக்கு மாத்திரம்தான் சலாம், அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மாத்திரம்தான் சலாம், செல்வந்தர்களுக்கு மாத்திரம்தான் சலாம், ஏழைகளுக்கு சலாம் இல்ல, ஏழைகளுக்கு சலாம் இல்ல. யாருக்கும் அவர்கள் அறியப்பட்டார்கள் அவர்களுக்கு மாத்திரம் தான் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஹாபாக்களுடைய குணம், ஒரு முஸ்லிமை சந்தித்தால் அவர்கள் சலாம் சொல்லி ஆரம்பிப்பார்கள். அந்த காலம் போய் இன்று தெரிந்தவர்களுக்கு மாத்திரம் சலாம். அவர் முஸ்லிம் என்று தெரியும், அவருக்கு முஸ்லிம் உண்டான அடையாளம் எல்லாம் இருக்கும், ஆனாலும் சலாம் சொல்ல மாட்டோம். இப்படிப்பட்ட காலம் வந்தால் அது மறுமையிற்குண்டான நெருக்கத்திற்குண்டான காலம் என்றார்கள். மறுமை நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்துல ஃபசாதுகள் அதிகமாயிடும், குழப்பங்கள் அதிகமாயிடும் சொன்னாங்க. குழப்பங்கள் அதிகமாயிடும், அவர்கள் குழப்பங்கள் செய்வார்கள் என்று சொன்னார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மக்கள் இந்த அந்த வருமானம் வருதுல, அந்த வருமானம் எப்படி வருதுன்னு பார்க்க மாட்டாங்க, அது ஹலாலா ஹராமா என்று எல்லாம் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு வருமானம் வந்தால் போதும், அவர்களுக்கு செல்வம் வந்தால் போதும், அது ஹலாலா ஹராமா என்று தேட மாட்டார்கள், அதை ஆராய மாட்டார்கள். அது அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்ததா அல்லாஹ்வும் ரசூலும் தடுத்ததா என்று பார்க்க மாட்டார்கள். பார்க்காமல் அவர்கள் செல்வங்களை வாரி சம்பாதித்துக் கொள்வார்கள், அவர்கள் செல்வங்களை சேர்த்துக் கொள்வார்கள். அவர்கள் ஹலாலை பேண மாட்டார்கள், ஹராமை பொருட்படுத்த மாட்டார்கள், எதையும் பேணாமல் அப்படி மக்கள் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டால் அது கியாமத்திற்குண்டான அடையாளம் என்று சொன்னார்கள். நாம் பார்க்கின்றோம் அல்லவா, எது ஹலாலா இருந்தா நமக்கு என்ன? இன்னைக்கு போய் சாப்பிடுறாங்கல்ல, நம்ம பார்க்கிறோம், கேஎஃப்சி ஹலாலுன்னு தெரியும், ஹராமுன்னு தெரியும், அங்க ஹலால் பண்ணி அறுக்கணும்னு தெரியும். ருசிக்காக மக்கள் போய் சாப்பிடுறாங்களே, ஹலாலை பேண மாட்டார்கள், அவர்கள் ஹலாலை பேண மாட்டார்கள், ஹராமை விட்டு விலகி இருக்க மாட்டார்கள். அவர்கள் சம்பாத்தியம் எப்படி வந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்தா போதும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட காலம் வந்தால், இப்படிப்பட்டது நடந்தால் அது கியாமத்திற்குண்டான அடையாளம் என்றார்கள். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு அடையாளத்தை சொல்கின்றார்கள். கியாமத்து நாள் அன்று வட்டி பெருகிவிடும் என்று சொன்னார்கள். வட்டி பெருகிவிடும், கியாமத்து நாள் அன்று வட்டி பெருகிவிடும். எந்த அளவிற்கு என்றால், ஒருவர் வட்டி வாங்காவிட்டாலும் அவர் அந்த வட்டியினுடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் சம்பந்தப்பட்டு விடுவார், அதன் காரணங்கள் வந்துவிடும் என்று சொன்னார்கள். இன்று வட்டி என்பது சர்வ சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து விட்டது அல்லவா? சென்ற வாரமும் நாம் பேசினோம் வட்டியை பற்றி. இன்று வட்டியில் இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இன்று வட்டியை நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம், நம்முடைய வீடுகளில் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மிகப்பெரிய நோய், அது அது மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் ஜினாவிற்கு நிகராக சேர்த்தார்கள், ஜினாவை விட மோசமானது என்று சொன்னார்கள். அந்த வட்டியை நாம் அனுபவித்துக் கொண்டிருப்பது, அந்த வட்டியை மக்கள் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் மக்களுக்கு மத்தியில் சர்வசாதாரணமாக லோன்ல போட்டு எடுத்துக்கலாம், இஎம்ஐல போட்டு எடுத்துக்கலாம், இன்ட்ரெஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ் வந்தாங்க, கம்மியா பர்சன்டேஜ் வருது இன்ட்ரெஸ்ட் போதும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் அது மறுமையிற்குண்டான அடையாளம் என்றார்கள். அது மறுமையிற்குண்டான அடையாளம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட காலங்கள் வரும். அடுத்து சொன்னார்கள், விபச்சாரம் அதிகமாகிவிடும், மறுமை நாள் நெருக்கத்தில் விபச்சாரம் அதிகமாகிவிடும் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல, ஊருக்கு முக்குல, ஊருக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல நடக்கும். இப்ப பப்ளிக்கா நடக்குதா இல்லையா? பப்ளிக்கா நடக்குதா இல்லையா? விளம்பரப்படுத்துறாங்களா இல்லையா? உங்களுக்கு வேண்டுமா ஐநூறு ரூபாய் பே பண்ணுங்க, வீடியோ கால் பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு ஆடுல கொடுக்கிற அளவுக்கு வந்துடுச்சு அல்லவா? ஆடுல கொடுக்கிற அளவு வந்துடுச்சு அல்லவா? உங்ககிட்ட ஒரு ரூபாய் காசு இல்லையா, எங்களோட பேசுங்கள் என்று விபச்சாரத்தை அதிகமாக்கி விட்டார்கள் அல்லவா? விபச்சாரம் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது அல்லவா? இப்படிப்பட்ட காலம் வந்தால் இப்படிப்பட்டதை நீங்கள் சந்தித்தால் மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த நிகழ்வு எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மக்கள் ஹம்ரு மதுவை குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள், மது குடிக்கக்கூடியவர் அதிகமாகி விடுவார்கள். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மதுவை குடிக்கக்கூடிய கூட்டம் எப்படி தெரியுமா? அது மது இல்ல. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யுஸம்முஹா பிகைரி இஸ்மிஹா, அவர்கள் மதுவிற்கு மது என்று பெயர் வைக்காமல் வேற பெயர்களில் அந்த மதுவை குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள், வேற பெயரில் அவர்கள் மதுவை அருந்த ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம், வாலிபர்கள் வாலிபர்கள் இன்னைக்கு நீங்க அந்த டீ கடையால போய் நின்றா தெரியும், கிளாம்பாக்கம் பக்கத்துல டீ கடையில போய் நின்னா தெரியும், எத்தனை காலேஜ் பசங்க பார்த்தா தெரியும், எல்லாம் லுங்கி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. லுங்கியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அவன் ஒண்ணு திருநெல்வேலிக்காரனா இருப்பான், தென்காசிக்காரன், ஏதாவது ஊருக்காரனா தான் இருப்பான். அவன் பார்த்தா டம் அடிச்சுக்கிட்டு இருப்பான், டம் அடிச்சுக்கிட்டு இருப்பான். பெற்றோர்கள் கவனமா இருக்கணும். பிள்ளைய அனுப்புறோம், ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க, ஹாஸ்டல்ல இருக்காங்க, நம்ம அனுப்புறோம். ஆனா புள்ள என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும், புள்ள என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு ஹராமா சர்வசாதாரணம் வந்துச்சா இல்லையா மதுவும்? அவன் வாயில டக்கு டக்குன்னு எதை வைக்கிறான்? போதைதான். ஒவ்வொரு போதை தரக்கூடியதும் ஹராம் தான், ரசூலுல்லாஹ் தடுத்ததுதான். பேப்பர் மாதிரி வாயில வச்சுக்கிறான், பேப்பர் மாதிரி வாயில வச்சுக்கிறான். அவ்வளோ வித்தியாச வித்தியாசமான பெயர்கள் வந்து விட்டது. மதுதான் அது வித்தியாச வித்தியாசமான பேர்ல இன்னைக்கு மக்கள் இடத்துல சர்வசாதாரணமாக புழங்கப்படுகின்றது அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால், இப்படிப்பட்ட ஒரு காலத்தை நீங்கள் சந்தித்தால் அது கியாமத்து நாளுக்கு உண்டான அடையாளம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் எல்லோரையும் பாதுகாக்கட்டும், இந்த மதுவை விட்டு நம்மை பாதுகாக்கட்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஒரு காலம் வரும், கியாமத்து நாள்ல என்ன ஆகும் தெரியுமான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னாங்க, இல்முகள் உயர்த்தப்பட்டு விடும், இல்முகள் உயர்த்தப்பட்டு விடும் என்று சொன்னார்கள். இல்முகள் உயர்த்தப்பட்டு விட்டு ஜுஹால்கள், மடையர்கள் வெளிப்பட ஆரம்பித்து விடுவார்கள். அறிவாளிகள் மறை மறைக்கப்பட்டு விட்டு மடையர்கள் வெளியாகி விடுவார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களும் வழி கெடுப்பார்கள், அவர்களும் வழிகெட்டத்தில் போவார்கள். தவறான பத்துவாக்களை கொடுத்து, தவறான தீர்ப்புகளை கொடுத்து, எந்த அறிவும் இல்லாமல், மார்க்கத்தினுடைய எந்த அறிவும் இல்லாமல் அவர்களை தவறாக பத்துவாக்கள் கொடுத்து மக்களையும் வழிகெடுத்து அவர்களும் வழிகெடுவார்கள் என்று சொன்னார்கள், அவர்களும் வழிகெடுவார்கள் என்று சொன்னார்கள். இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? கண் பார்த்தவர்கள் எல்லாம் இந்த செயலை பார்த்துட்டா அவன் ஷிர்கு வைக்கிறான், அவ இணை வைக்கிறான், அவ காபிரு, அவ பின்னால தொழாத, அவனுக்கு அவ பின்னாடி தொல்ல தொழுகக்கூடாது, அவனுக்கு தொழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய சமுதாயம் இன்று உருவாகி விட்டது. எந்த அளவிற்கு ஃபத்வா கொடுக்கிறார்கள் என்று தெரியுமா? எந்த அளவிற்கு ஃபத்வா கொடுக்கிறாங்க தெரியுமா? உங்க உம்மா வாப்பா, உங்க உம்மா வாப்பா தர்காவிற்கு போனாங்கன்னா அவங்களுக்கு ஜனாதா தொலை வைக்காதீங்க. நீங்க அவர்களுக்கு ஜனாசா தொலை வைக்காதீங்க நீங்க, அப்படி ஜனாசா யாராவது தொலை வச்சாலும் நீங்க போகாதீங்கன்னு பத்துவா கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இது அப்பவே சொல்லிட்டாங்க, இப்படி மடையர்கள் வெளிவந்து இப்படி தவறான பத்துவாக்கள் கொடுப்பார்கள், மக்களை வழிகெடுப்பார்கள், தெருக்களில் வந்து பிரச்சாரம் செய்கிறேன் என்ற பெயரில், தெருக்களில் வந்து நாங்கள் தீனை சொல்கிறோம் என்ற பெயரில் மக்களுக்கு அறிவே இல்லாமல், குர்ஆனுடைய அறிவு இல்லாமல், ஹதீஸினுடைய அறிவு இல்லாமல், ஹதீஸின் விளக்கம் இல்லாமல், ஹதீஸை ஓதத் தெரியாமல், குர்ஆனை கூட ஓதத் தெரியாதவர்கள் எல்லாம் இன்று மார்க்கத்திற்கு தீர்ப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட காலம் வந்தால் மறுமை நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் மறுமை நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். பொய்யர்கள் அதிகமாகி விடுவார்கள், பொய்யர்கள் அதிகமாகி விடுவார்கள், உண்மையை மறைப்பார்கள். உண்மையை ஒரு விஷயம் உண்மையா இருக்கும், அதை மறைப்பாங்க. காரணம் ஒண்ணு, அவர் தெரிஞ்சவரா இருப்பாரு, இல்ல அவர் வசதியானவரா இருப்பாரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்வார்கள், தெரிந்த விஷயம் உண்மையான விஷயமா இருக்கும், ஆனாலும் மறைப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால், இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால் அந்த காலம்தான் மறுமையினுடைய அடையாளம். இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மறுமையிற்குண்டான அடையாளங்களையும் சொன்னதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மத்து அந்த ஃபித்னாக்களில் இருந்து தப்பிவிட வேண்டும். அந்த ஃபித்னாக்களில் இருந்து தப்பி தக்குவா உடையவர்களாக மாறி அல்லாஹ்வினோடு நெருக்கத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்த ஒரு அடையாளத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நான் வரிசையா சொல்லல, ஒரு சில வரலாறுகள், ஒரு சில அடையாளங்களை உங்களுக்கு சொல்லுறேன். அதை கொண்டு அதை கொண்டு நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்வோம், மறுமை நமக்கு நெருக்கமாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் பெரிய பெரிய கட்டிடத்தை கட்டுவார்கள் என்று சொன்னார்கள். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவில் இருந்து வந்த ஒரே ஒரு வார்த்தை கூட பொய்யானதல்ல. மெய்யையே பேசி எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் ஆடையும் ஒட்டகத்தையும் மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் பெரும் பெரும் கட்டிடத்தை கட்டி போட்டி போட்டுக் கொள்வார்கள் என்று சொன்னார்கள். இன்று பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? நம்ம இன்னைக்கு உலகத்திலேயே உயர்ந்த பில்டிங் எங்கங்க இருக்கு? எங்க இருக்கு? சவுதியில தான் இருக்கு. சவுதியில தான் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள்? எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாஹா ரசூல் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் சொன்னார்கள், மக்கள் போட்டி போட்டு கட்டிக் கொண்டிருப்பார்கள் என்று. அது எப்படி வந்தால் அது கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள், அது மறுமைக்குண்டான அடையாளம் என்று சொன்னார்கள். இன்று கட்டிடங்கள் கட்டுகின்றார்கள் போட்டிக்காக வேண்டி. அடுத்தவனை விட நான் உயரமாக இருக்க வேண்டும், அடுத்தவனுடைய கட்டிடத்தை விட என்னுடைய கட்டிடம் உயரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இன்று போட்டி போட்டு கட்டிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படியும் மக்கள் வருவார்கள், இப்படியும் மக்கள் வருவார்கள், அந்த மாதிரி மக்கள் வரக்கூடியதும் நடந்துவிடும் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு விஷயத்தை சொன்னார்கள், அடுத்த ஒரு விஷயத்தை சொன்னார்கள். மக்கள் தங்களுடைய தலைவர்களாக ஜுஹால் ஜுஹாலா, மடையர்களை தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னார்கள். மடையர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய தலைமைத்துவத்திற்கு பொறுப்பே இல்லாதவர்களை தலைவராக ஆக்கி அவரை தலைவர் என்று கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட காலம் வந்தால் கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். இன்று பார்க்கின்றோமா அல்லவா? அரசியலில் இருக்கட்டும், பள்ளிவாசலில் இருக்கட்டும், எந்த இடத்தில் வேணா இருக்கட்டும், இன்று கியாமத்தினுடைய அடையாளங்கள் வெளிப்பட்டு விட்டது என்று சொல்லலாம். தகுதியே இல்லாதவர்கள் எல்லாம் தலைமை பொறுப்பில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு கூட்டமும் சுத்தி கொண்டிருக்கின்றன, அந்த கூட்டமும் சுத்தி கொண்டிருக்கின்றன, தலைவர் என்ற கூட்டமும் சுத்தி கொண்டிருக்கின்றன, அவரை நம்பக்கூடிய கூட்டமும் சுத்தி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தால், இப்படிப்பட்ட ஒரு நாள் வந்தால் அது கியாமத்திற்குண்டான அடையாளம் என்று சொன்னார்கள். அது கியாமத்திற்குண்டான அடையாளம் என்று சொன்னார்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துக்கு நெருக்கத்துல மக்கள் எப்படி தெரியுமா உங்கள் எதிரிகள் உங்களை அழைப்பாங்க, எதிரிகள் உங்களை எப்படி தெரியுமா அழைப்பாங்க? ஒரு விருந்து தட்டுல சாப்பாடு வச்சுட்டு அழைப்பதை போன்று மக்கள் உங்களை போருக்கு அழைப்பார்கள், உங்களை அழிப்பதற்கு அழைப்பார்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். ஆட்சி அந்த காலத்துல பெருமானார் மதீனால இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி யா ரசூலுல்லாஹ், அது எப்படி நடக்கும் யா ரசூலுல்லாஹ், நம்ம தான் இப்ப இருக்கும்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள், எப்படி யா ரசூலுல்லாஹ் நடக்கும், அப்ப நம்ம ரொம்ப குறைஞ்சிருவோமா, முஸ்லிம்கள் ரொம்ப குறைஞ்சிருவோமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, நீங்கள் கடல் நுரையை விட அதிகமாக இருப்பீர்கள், உங்கள் கூட்டம் முஸ்லிம்களுடைய கூட்டம் கடல் நுரையை விட அதிகமாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் உங்கள் கல்வில் வஹன் வந்துவிடும் என்று சொன்னார்கள். உங்கள் கல்வியில் வஹன் வந்துவிடும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், வஹன்னா என்ன யா ரசூலுல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தின் மீது ஆசையும் மரணத்தின் மீது பயமும் வந்துவிடும் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தின் மீது ஆசைப்பட்டோம், தொழுகையை விட்டோம். இந்த உலகத்தின் மீது ஆசைப்பட்டோம், ஹராமை இழுத்தோம். இந்த உலகத்தின் மீது ஆசைப்பட்டோம், எல்லா அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்ததை விட்டோம். அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்ததை விட்டோம். அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்த குர்ஆனை விட்டோம், ஹதீஸை விட்டோம். இந்த உலகத்திற்காக வேண்டி, இந்த உலகத்திற்காக வேண்டி யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் பின்பற்றக்கூடிய கூட்டம் அதிகமாகிவிடும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வையும் ரசூலையும் அல்லாஹ் கொடுத்த ரசூலுல்லாவை பின்பற்றுவதை விட்டுவிட்டு யூதர்களை அதிகமாக பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள், நஸ்ரானிகளை அதிகமாக பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? ரசூல்லா தாடி வச்சாங்க. ரசூல்லா என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அழகு தாடி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு தாடி அழிக்கிறோம், இன்னைக்கு தாடியை ஷேவ் பண்றோம். ஜும்மாவான நீட்டா வரணுங்க, அதனால தாடி எல்லாம் ஷேவ் பண்ணி நீட்டா வர்றாங்கன்னு சொல்றோம் ஜும்மாவுக்கு. ஆனா ரசூல்லா தாடி வச்சாங்க. இது யாருடைய பழக்கம்? இது யாருடைய பழக்கம்? இது யாருடைய கொள்கை?
ஆடையை கரண்டை காலிற்கு கீழே அணி அணிகின்றோம், ஆடையை கரண்டை காலுக்கு கீழ் அணிகின்றோம். யாருடைய பழக்கம் இதெல்லாம்? யாருடைய பழக்கம் இதெல்லாம்? எங்கள் நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்ததா இது? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிநடத்திய வழியா இது? இல்லையே. இன்று யூதர்களுடைய கலாச்சாரத்திற்கு நாம் அடிமையாகி விட்டோம் அல்லவா? யூதர்களுடைய கலாச்சாரத்துக்கு அடிமையாகி விட்டோம் அல்லவா? இந்த உலகத்தின் மீது ஆசை வந்து விட்டது அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க எப்படிதான் இருப்பீங்க, வஹன் வந்து விடும் என்றார்கள். வஹன்னா என்ன? உலகத்தின் மீது ஆசையும் மரணத்தின் மீது பயம் வந்துரும், மௌத்து பயப்படுவோம், என்னடா நடக்க போகுது, மௌத்துக்கு பயம் வந்துரும். அக்க நிறுத்து பேசுறதுக்கு தைரியம் இல்லாம மௌத்துக்கு பயப்படுவோம், அக்க பேசாம மௌத்துக்கு பயப்படுவோம். அப்படிப்பட்டது வந்துடும் சொன்னாங்க. ஆக இந்த மாதிரியான அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில தினமும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில தேட வேண்டாம், கண் கூட பார்க்கும் போதே உங்களுக்கு நினைவுக்கு வரும். நான் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் ஏராளமான அடையாளங்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னால் வரக்கூடிய அடையாளங்கள் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால இந்த காலத்தை நம்ம சரியா பயன்படுத்தி அந்த மாதிரியான ஃபித்னாக்கள், மறுமையினுடைய ஃபித்னாக்கள் இருந்து பாதுகாப்பு தேடி நம்ம தக்வா உடையவர்களாக, அல்லாஹ்வின் மீது இரையச்சம் உடையவர்களாக, ரசூலுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையாக எடுத்து வாழ்வதற்கு இது எல்லாம் நமக்கு முன்மாதிரியாக ரசூல்லா விட்டு சொன்னாங்க. ஒரே ஒரு விஷயத்தை கூட ரசூல்லா நமக்கு சொன்னதுக்கு காரணம் எல்லா விஷயத்தையும், ஒரு கொசு உங்க தண்ணியில விழுந்தா கூட நீங்க தண்ணியை முக்கி எடுங்கன்னு சொன்னாங்கல்ல, ஏன் ஏன் உம்மத்து அதுல எந்த நோயும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சொன்னாங்க. அதே அடையாளத்தை தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட அடையாளங்கள்லாம் வரும், இதுல இருந்து நீங்க பாதுகாப்பா இருந்துக்கிறீங்க, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள். வாழும் காலங்கள் எத்தனை நாட்கள் என்று தெரியாது, நீங்கள் வாழக்கூடிய காலங்கள் எவ்வளவு காலங்கள் என்று தெரியாது. அதற்குள்ளாக அல்லாஹ்வின் மீது தக்குவாவோடு மௌத்துக்கு முன்னால் அந்த மௌத்தினுடைய கடைசி நேரம் எனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா என்னுடைய கல்வியில் இருக்க வேண்டும், என் நாவுகள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட மௌத்து வருவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி நம்மை எச்சரித்தார்கள். இந்த எச்சரிக்கைகளை எடுத்துக்கொண்டு தக்குவா உடையவர்களாக, அல்லாஹ்வின் மீது இறையச்சமுடையவர்களாக வாழ்ந்து தொழுகையாளியாக அல்லாஹ் சொல்லியதையும் ரசூல் சொல்லியதையும் ரசூல் காட்டிய வழியிலும் சென்று மரணத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ்வையும் ரசூலையும் எப்படி பின்பற்ற வேண்டுமோ, எப்படி பின்பற்ற அல்லாஹ்வும் ரசூலும் ஆசைப்பட்டார்களோ, என் நபி என்னை எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, என் ரசூல் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து மௌத்து நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தையும் நல்ல மௌத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.